வணக்கம் நண்பர்களே, எங்கள் வீட்டு கொழுக்கட்டையை பாருங்கள். ஆமாங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மூணு மாவட்டங்கள்லையும் திருக்கார்த்திகை அன்னைக்கு இந்த மாதிரி பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றதும் சொக்க பனை கொளுத்துறதும் ஒரு வழக்கங்க. அதனால் நம்ம வீட்லேயும் நேற்று வந்து இந்த மாதிரி பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டேங்க. இதோட முழு வீடியோ வந்து நம்ம RS தூத்துக்குடி விவசாயிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். பனை ஓலை கொழுக்கட்டை வந்து எப்படி செய்கிறங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்காக நேற்று நம்ம வீட்டில் வந்து ஒரு கிலோ அரிசி வாங்கி ரைஸ் மில்லில் போய் திரிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு கிலோ வெல்லம் வாங்கியிருந்தாங்க. இந்த வருஷம் நம்ம வெல்லத்தில் தாங்க கொழுக்கட்டை செய்ய போகிறோம். சில டைம் நம்ம வந்து சீனிலையும் செய்வாங்க, வெல்லத்துலையும் செய்வாங்க. ஆனால் இந்த வருஷம் முழுசும் வெல்லத்தில் தாங்க செஞ்சோம். உண்மையாங்க நம்ம கொழுக்கட்டை வந்து வேறு லெவலில் வந்து வந்துருக்குங்க. பாருங்கள், இந்த கொழுக்கட்டையை பிரிக்கும் போதே எவ்வளோ வாசங்க, அந்த ஓலையோட சுமல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கொழுக்கட்டையோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் வந்திருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RS தூத்துக்குடி விவசாயிங்கிற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.